கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிழங்கு கழக அம்மா பேரவனுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத்தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி முப்பத்தி மூன்றாவது வாரமாக தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் அம்மா பேரவனுடைய மாவட்ட செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் ஆயிரம் விளக்கு தெற்கு பகுதி செயலாளர் பாசர எம் பாலச்சந்தர் அவர்களின் முன்னிலையில் வட்டக்கழக செயலாளர் தர்மா கார்த்திக் கார்த்ததிமூனாவது வட்டத்தில் கழக அரசின் சாதனையையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் பொதுமக்களுக்கு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம் அவர்களின் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரச்சனங்களை வழங்கி திருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர் முப்பத்தி மூன்றாவது வாரமாக கழக காவல் தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக பொதுச்செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க முப்பத்தி மூன்றாவது வரமாக கழக அம்மா பேரவனுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதி அவர்களின் தலைமையில் தென் வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவனுடைய செயலாளர் ஸ்பீக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசின் சாதனையையும் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஸ்டிக்கர் மாடல் மு ஸ்டாலின் விளம்பர மாடல் விடியா திமுக ஆட்சியின் உதயநிதி ஸ்டாலின் செங்கல் மாடல் அரசு அரசியலை தோலுரிக்கும் விதமாக துண்டு பிரச்சனங்களாக முப்பத்தி மூன்றாவது வாரமாக தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதி அவர்களின் தலைமையில் அம்மாப்பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்ரீக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் ஆயிரம் விளக்கு தெற்கு பகுதி செயலாளர் பாசர எம் பாலச்சந்தர் அவர்களின் முன்னிலையில் வட்டக்கழக செயலாளர் தர்மா கார்த்திக் அவர்களின் பதிமூனாவது வட்டத்தில் கழக அரசின் சாதனையையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சனையில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவின் சார்பில் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் தோல்விகளையும் விளக்கும் துண்டு பிரச்சனையும் வழங்கப்பட்டது ஆதி ராஜராம் தலைமையில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சினைகளை வழங்கி பொதுமக்களையும் வியாபாரிகளையும் நேரில் சந்தித்து அதிமுக அரசின் சாதனையையும் திமுக அரசின் வேதனைகளையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சனைகளை வழங்கினர் தென்சென்னை சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழகத்தின் அமைப்பு செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவரும் திரு ஆதி அவர்களின் தலைமையில் அம்மா பேரவை செயலாளர் ஸ்டீக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் இந்த திருமண பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர் தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் திருமுனை திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் வேதனைகளையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்களை வழங்க அறிவுறுத்தியதன் அடிப்படையில் முப்பத்தி மூன்றாவது வாரமாக தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் வட்டக்கழக நிர்வாகிகள் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களின் பகுதிக்குட்பட்ட இடங்களில் திருமண பிரச்சாரங்களில் மாவட்ட செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் துண்டு பிரச்சனைகளை வழங்கி வருகின்றனர் இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைச் செயலாளர் இந்த நிகழ்ச்சியில் பேரவையின் மாநில துணைச் செயலாளர் எஸ் வி கிருஷ்ணன் கே சுதாகர் டி விஜயகுமார் நுங்கை பிரபாகரன் போட்டோ எம் ராஜேஷ் ரவிச்சந்திரன் ஐசக் பாபு திருமலைராஜன் எம் பி மூர்த்தி மெக்கானிக் மோகன் ஏ ஆர் சிவா சுகன் ஜானி சீனி செம்மொழி அருணாச்சலம் வீரா வெங்கி கிளை திரு கார்த்திக் அரவிந்த் முத்துக்குமார் டேவிட் அஜய் ஜெயச்சந்திரன் பன்னீர் செல்வம் எம் சக்திவேல் எம் முரளி எம் ஜி கஜேந்திரன் ஆர் எஸ் மோகன் மாசுலாமணி ஜி பாலன் எஸ் பாஸ்கர் ஏ கௌதமி எம் எஸ் மோகன்ராஜ் சில்க் தெரு கார்த்திக் வெங்கி எம் எஸ் வீரா ஆர் கோமதி டி சுஜித் ஆர் தினேஷ் சீரணிக்குமார் தயாளன் பாபா வெங்கட் பிரபு சிவகுமார் மணிகண்டன் வீரப்பன் ஹரீஷ் தருண் ஆதி லட்சுமி அனிதா லக்ஷ்மி சசிகுமார் எம் பி மோகன் ஆட்டோ ராஜு ஜோசப் மைக்கேல் மேத்யூ டே பலர் கலந்து கொண்டனர் இவரோடு தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் துணை நிர்வாகிகள் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய முன்னோடிகள் மற்றும் கழகத்தின் செயல்வீரர்களும் வீரர்களும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் வெகு உற்சாகத்தோடு திருமண பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரிட்டிஷ் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான அணைக்கினங்க சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி முப்பத்தி மூன்றாவது வாரமாக தர்மாபுரம் பகுதியில் நூத்தி பதிமூனாவது வட்டத்தில் புரட்சித் தலைவி தங்கத்தரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிரதனர்களை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற திருமுனை பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவனுடைய செயலாளர் ஸ்டீக்கர் ஜி ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்